புதிய வருடம் புதிய தொடக்கம். பைபிள் கதை அடிப்படையிலான செய்தி. ஒரு புதிய வருடத்தின் காலை. சூரியன் மெதுவாக எழுந்த. மக்கள் அனைவரும் இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று எண்ணினர். அதேபோல பைபிளில் பலர் புதிய தொடக்கங்களை அனுபவித்தனர். அவற்றில் ஒன்று இஸ்ரவேல் மக்களின் புதிய வருட வாழ்க்கை. பைபிள் கதை. இஸ்ரவேலரின் புதிய தொடக்கம். பழைய வருடம் அடிமைத்தனம். இஸ்ரவேல் மக்கள் பல ஆண்டுகள் எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்தார்கள். அவர்கள் துன்பம், கண்ணீர், பயம் இவற்றுடன் வாழ்க்கை கழித்தார்கள். அவர்கள் தேவனை நோக்கி அழைத்தார்கள். தேவனின் செயல். தேவன் அவர்களுடைய குரலைக் கேட்டா. மோசே என்பவரை அனுப்பினார். ஒரு இரவில் தேவன் சொன்னார், இந்த மாதம் உங்களுக்கு முதல் மாதமாக இருக்கும். அதாவது புதிய வருடம், புதிய வாழ்க்கை. பாஸ்கா இரவு, புதிய வருடம். அந்த இரவு அடிமைத்தனம் முடிந்தது. பயணம் தொடங்கியது. சுதந்திரம் பிறந்தது. இது அவர்களுக்கு புதிய வருடம், புதிய அடையாளம், புதிய நம்பிக்கை. பழையதை விட்டு புதியதை நோக்கி. அடுத்த நாள் அவர்கள் செங்கடலை கடந்து சென்றார்கள். பழைய வாழ்க்கை பின்னால், புதிய எதிர்காலம் முன்னால். தேவன் அவர்களை வழிநடத்தினா. இந்த புதிய வருடத்திற்கான செய்தி பைபிள் சொல்லுகிறது, இதோ நான் புதியதை செய்கிறேன். எசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. இந்த புதிய வருடத்தில் பழைய கவலைகளை விட்டுவிடு. பழைய பயங்களை தேவனிடம் ஒப்படை. புதிய நம்பிக்கையுடன் நட. புதிய வருடத்திற்கான பாடங்கள். தேவன் புதிய தொடக்கம் தருகிறார். கடந்த வருட தோல்விகள் உன்னை நிர்ணயிக்காது. தேவனுடன் தொடங்கும் வருடம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. புதிய வருட பிரார்த்தனை. கர்த்தாவே, இந்த புதிய வருடத்தை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். எங்களை வழிநடத்தி எங்கள் வாழ்க்கையை புதுப்பியுங்கள். ஆமென்.